வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும உதவித்தொகையை இலகுவாக பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள். ரணிலுக்கு வாழ்த்து தெரிவிக்க சென்ற அரச உத்தியோகத்தர்களுக்கு நேர்ந்த கதி. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அர்ஜுனாவின் உரை நாடாளுமன்ற ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்கம், சபாநாயகர் நடவடிக்கை. பால்மா யோகட்களின் வட் வரி நீக்கப்படும் ஜனாதிபதி அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், வழங்கப்படவுள்ள உரமானியம். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அனுர அரசின் தீர்மானம். தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும உதவித்தொகையை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்திற்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் வழிகாட்டுதல்களுடன் அஸ்வெசும நலத்திட்டங்கள் மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்ட அஸ்வெசும நலத்திட்டங்களை பயனாளிகள் பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். அடையாள அட்டை இன்றி வங்கியில் முடக்கப்பட்ட பணத்தினை பெற்றுக்கொள்வதில் குறிப்பாக மலையக மக்கள் பல்வேறு தடங்கல்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கொடுப்பனவுகளை வங்கியில் இருந்து பெற்றுக்கொள்வதற்காக பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஊடாக தற்காலிக அடையாள அட்டை ஒன்றை பெற்றுக்கொள்வதன் மூலம் தடையின்றி அஸ்வெசும உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேட்புமனு கையளிக்கும் தினத்தன்று கடமை நேரத்தில் வாழ்த்து தெரிவிக்க சென்ற டிப்போ முகாமையாளர் உட்பட 6 பேர் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விடயத்தை களுத்துறை மாவட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் பிராந்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்போது ஹொரணை டிப்போ முகாமையாளர், உதவி முகாமையாளர் மற்றும் 4 ஊழியர்கள் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்கும் முகமாக NB 6182 என்ற ஹொரண டிப்போவிற்கு சொந்தமான பேருந்தில் இவர்கள் 6 பேரும் பொரளை நோக்கி பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் அரச பேருந்தில் பொரளைக்கு பயணித்ததாக தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னரே பணித்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 2 நாட்களில் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ் போதனா வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையியற் கட்டளைகளுக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் ஹான்சாட் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டது. நாடாளுமன்றம் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாவேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதி அளித்தார். முதலில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ஜுனா பின்னர் நிலையியற் கட்டளைகளுக்கும் சபைக்கும் முரணாகவும் பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ஜுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அர்ஜுனா எம்பி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ஜுனா எம்பிக்கு மீண்டும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரசு தரப்பினரும் அர்ஜுனா எம்பியுடனும் முரண்படத் தொடங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தொடர்ந்து விடயத்திற்கு முரணாகவே பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அர்ஜுனா எம்பி யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கிறார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்புபட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு நாடாளுமன்ற செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என கேட்கிறேன். அத்துடன் இவர் விடயத்திற்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போதும் அர்ஜுனா எம்பி தொடர்ந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் நிலையியல் கட்டளைகளுக்கு முரணான கருத்துக்களை ஹான்சாட் பதவியில் இருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்தார்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மா மற்றும் யோகட் என்பவற்றுக்கான வட் வரியை நீக்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மதிப்பாய்வின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தினால் பால்மா மற்றும் யோகட் உள்ளிட்ட பொருட்களுக்கும் வட் வரி அறவிடப்பட்டிருந்தது. கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சேவை ஏற்றுமதி வரி 30% காணப்பட்டது. அதனை சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் 15% குறைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட வரியை 5% 10% அதிகரிப்பதற்கு நாம் சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாம் மதிப்பாய்வின் போது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வரவு வைப்பதற்கு வங்கி கணக்கு இல்லாத பயனாளிகளை வங்கி கணக்கு திறக்குமாறு நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அஸ்வெசும முதல் கட்டத்தில் தகுதி பெற்ற சுமார் 6000 பேர் வங்கி கணக்குகளை திறக்காததால் கொடுப்பனவுகளை பெறவில்லை என சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் வங்கி கணக்குகளை திறக்க முடியாத மக்களும் அதில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் வங்கி கணக்குகளை திறப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் அனைத்து பிரதேச செயலகங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி வங்கி கணக்கு இல்லாத பயனாளிகள் 27ஆம் திகதிக்கு முன்னர் பிரதேச செயலகத்தில் இருந்து கடிதத்தை பெற்று வங்கி கணக்குகளை திறக்குமாறு திணைக்களம் அறிவித்துள்ளது. இதுவரை காலமும் உரமானியம் கிடைக்கப்பெறாத விவசாயிகளுக்கு எதிர்வரும் சில நாட்களில் அந்நிதி நிச்சயம் வழங்கப்படும் என விவசாயம் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைத்த வாய்மொழி மூலமான கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். உரமானியம் தொடர்பாக காணப்பட்ட பிரச்சினைகள் அனைத்தும் அடுத்த போகத்தில் தீர்க்கப்படும் என்று தெரிவித்த பிரதி அமைச்சர் விவசாயிகளை அரசர்களாக்கும் யுகம் ஒன்றை நிச்சயமாக உருவாக்குவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கம் விவசாய நிலங்களை வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வழங்கும் எவ்வித தீர்மானமும் கொண்டு வரவில்லை எனவும் பிரதியமைச்சர் வலியுறுத்தியிருந்தார். அரசாங்கத்தின் விவசாய நிலங்கள் நாட்டிலிருந்து பறிக்கும் நடவடிக்கைகள் எச்சந்தர்ப்பத்திலும் எடுக்கப்பட மாட்டாது என்றும் அரசாங்கத்தின் இணக்கப்பாட்டின் விவசாய அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக உள்நாட்டு தொழில் முயற்சியாளர்களின் பங்களிப்பு தொடர்பாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அனைத்து விளைநிலங்களும் வளமானதாகவும் வருமானம் ஈட்டக்கூடியதாகவும் மாற்றப்பட வேண்டும். அத்துடன் அதற்கு அரசாங்கம் தலையிடும் எனவும் பிரதியமைச்சர் விவரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தலைமையில் வர்த்தக அமைச்சுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அரச காணிகளில் விளையும் தேங்காய்களை சதோச ஊடாக நிவாரண விலையில் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமித வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், தேங்காய்களை இலகுவில் இறக்குமதி செய்ய முடியாது, அது சிக்கலான பிரச்சனையாகும். 10,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கருக்கும் தென்னந்தோட்டங்களுக்கும் சுமார் 5 ஆண்டுகளுக்கும் மேல் உரம் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாகவே விளைச்சல் குறைவடைந்துள்ளது. 55,000 மெட்ரிக் டன் உரம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அந்த தொகையில் 25,000 மெட்ரிக் டன் உரத்தை தேங்காய் விளைச்சலுக்காக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 5 ஏக்கருக்கும் குறைவான தேங்காய் விளைச்சல் நிலங்களை கொண்டவர்களுக்கு அடுத்த வாரம் முதல் உரத்தை பகிர்ந்தளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி தெங்கு உற்பத்தி ஊக்குவிப்பு வேலை திட்டங்களை முன்னெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும உதவித்தொகையை இலகுவாக பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள். ரணிலுக்கு வாழ்த்து தெரிவிக்க சென்ற அரச உத்தியோகத்தர்களுக்கு நேர்ந்த கதி. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அர்ஜுனாவின் உரை நாடாளுமன்ற ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்கம், சபாநாயகர் நடவடிக்கை. பால்மா யோகட்களின் வட் வரி நீக்கப்படும் ஜனாதிபதி அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், வழங்கப்படவுள்ள உரமானியம். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அனுர அரசின் தீர்மானம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.